Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சீரற்ற காலநிலை நாட்டு மக்களுக்கு இலங்கை மின்சார சபை விடுத்துள்ள அறிவிப்பு. முக்கிய தொடருந்து மார்க்கங்களில் இடையூறுகள், பயணிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. மினி சூறாவளி சுழன்றடித்த காற்று கொழும்பில் வீடுகளுக்கு பெரும் சேதம். முச்சக்கர வண்டியுடன் எரிந்த நிலையில் சடலம் மீட்பு. விசேட சுற்றி வளைப்பில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் குறித்து வெளியான தகவல். தேனீக்கொட்டுக்கு இலக்காகிய பாடசாலை மாணவர்கள். வவுனியாவில் சுழன்றடித்த காற்றால் பெரும் சேதம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பொம்மைகளுடன் சிக்கிய வெளிநாட்டவர். வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த கார் திடீரென தீப்பிடித்ததால் பரபரப்பு. தொடர்பட விரிவான செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் சீரற்ற காலநிலை நீடித்து வருகிறது. இந்த நிலையில் நாட்டின் பல பகுதிகளில் மின்தடை ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இவ்வாறான சூழ்நிலையில் நாட்டு மக்களுக்கு இலங்கை மின்சார சபை அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் மின்தடை பற்றிய முறைப்பாடுகளை 1987 என்ற அவசர இலக்கத்தின் மூலமாகவோ அல்லது மின்சார சபையின் தொலைபேசி செயலி ஊடாகவோ அறிவிக்குமாறு இலங்கை மின்சார சபை கோரிக்கை விடுத்துள்ளது. பலத்த காற்று மற்றும் தண்டவாளங்களில் மரங்கள் வீழ்ந்துள்ளமையால் இரண்டு முக்கிய தொடருந்து பாதைகளில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக மட்டக்களப்பு இரவு அஞ்சல் தொடருந்தும் பிரதான பாதையில் ரம்புக்கணை நோக்கி செல்லும் பல தொடருந்துகளும் தாமத பயணங்களை மேற்கொள்ள வேண்டி ஏற்பட்டுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் இடையூறுகள் தொடர்பாக மேலும் மதிப்பீடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே புதுப்பிப்புகள் மற்றும் மாற்று பயண ஏற்பாடுகளுக்கு பயணிகள் தொடர்ந்து அதிகாரிகளை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். நாட்டில் சீரற்ற காலநிலை நிலவி வரும் நிலையில் கொழும்பு உள்ளிட்ட பல பகுதிகளில் நேற்று இரவு வீசிய பலத்த காற்று காரணமாக மரங்கள் முறிந்து விழுந்து பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு காலி வீதியில் கொழும்பிட்டியவிலிருந்து வெள்ளவத்தை வரையிலும் கிராண்ட்பாஸ் பகுதியை சுற்றியுள்ள பல பகுதிகளிலும் மரங்கள் விழுந்துள்ளது. அதேவேளை கிராண்ட்பாஸ் புனித ஜோசப் வீதியில் பெரிய அளவிலான மரம் ஒன்று விழுந்ததால் அருகில் இருந்த 6 வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது. எனினும் இதன்போது உயிர் ஆபத்துகள் எதுவும் ஏற்படவில்லை.
அதேவேளை சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டரிலும் கூடிய பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்கள சிரேஷ்ட வானிலை அதிகாரி மொகமட் சாலிகீன் தெரிவித்துள்ளார். மத்திய மலை பிராந்தியங்களின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்துக்கு சுமார் 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மணித்தியாலத்திற்கு சுமார் 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவித்துள்ளார். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். ரக்குவாடையில் முச்சக்கர வண்டியுடன் எரிந்த நிலையில் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு மீட்கப்பட்டவர் 61 வயதுடையவர் எனவும் முதல் ஓரமுள்ள பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் தற்போது பெல்மதுல்லை பிரதேசத்தில் வசித்ததாகவும் எந்தானை போலீஸ் அதிகாரி தெரிவித்துள்ளார். குறித்த நபரை முச்சக்கர வண்டி முன்னிருக்கையில் கம்பியால் கட்டி வைத்து எரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ரக்குவாடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். 2025ஆம் ஆண்டில் இதுவரையிலான காலப்பகுதியில் நடத்தப்பட்ட தேடுதல் நடவடிக்கைகளின் போது பல நாள் மீன்பிடி படகுகள் மூலம் போதைப்பொருள் கடத்தல்காரர்களால் இந்த நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட 1758 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடற்படை மற்றும் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு இணைந்து நடத்திய இந்த பாரியளவிலான தேடுதல் நடவடிக்கைகளின் போது 542 கிலோகிராம் ஹெரோயின் மற்றும் 1216 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது 4 பல நாள் மீன்பிடி படகுகள் மற்றும் 22 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் போலீசார் கூறினர். இந்த சந்தேக நபர்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு மேற்கொண்டு வருவதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. ஒட்டு சுட்டான் மகா வித்தியாலய பாடசாலை வளாகத்துக்குள் பாடசாலை மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தேனீக்களை குத்திய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் மகா வித்தியாலய வளாகத்துக்குள் கட்டிடம் ஒன்றில் தேனீக்கள் கூடு கட்டியிருந்துள்ளது. இன்றைய தினம் வலயமட்ட விளையாட்டுப் போட்டிகள் ஒட்டு சுட்டான் மகா வித்தியாலய மைதானத்தில் இடம்பெற்ற நிலையில் திடீரென தேனீக்கள் கலைந்து பாடசாலை மைதானத்தில் நின்றவர்களை துரத்தி குத்தியுள்ளது. இதனால் மாணவர்கள் அச்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையில் கடந்த 2 நாட்களாக கடும் காற்று வீசி வருகின்ற நிலையில் வவுனியாவில் வீட்டின் கதவு வேலிகள் சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் வீதிகளூடான போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளது. வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபைக்குட்பட்ட அண்ணா நகர் கிராமத்தில் நேற்று மதியம் வீதியோரமாக நின்ற மரம் முறிந்து வீழ்ந்ததில் வீட்டின் வேலிகள் தகரங்கள் சேதமடைந்துள்ளது. அத்தோடு மற்ற வீடு ஒன்றின் பிரதான வாயில் கதவும் சேதமடைந்துள்ளதுடன் மின்சாரமும் தடைப்பட்டது. அது தொடர்பில் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை மற்றும் மின்சார சபைக்கு வழங்கிய தகவலை அடுத்து மின்சார சபையினர் மின்சார தடையினை நிவர்த்தி செய்தமையுடன் பிரதேச சபையினர் மரத்தினை அகற்றி போக்குவரத்தினையும் சீரமைத்தனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் பொம்மைகளுடன் வெளிநாட்டவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரிடம் 10 கிலோ 323 கிராம் ஹெரோயின் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. சந்தேக நபர் 3 டெடிபியர் பொம்மைகளுக்குள் மறைத்து போதைப் பொருட்களை கொண்டு வந்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலைய வருகை முனையத்தில் இன்று காலை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு மற்றும் விமான நிலைய சுங்கப்பிரிவு அதிகாரிகள் நடத்திய கூட்டுச் சோதனையில் குறித்த போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விமானம் மூலம் நாட்டுக்கு போதைப் பொருட்களை கொண்டு வந்த குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 38 வயதுடைய இத்தாலிய நாட்டவர் என கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மொனராகலை கதிர்காமம் பிரதேசத்தில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த காரொன்று திடீரென தீப்பற்றி எரிந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தீ விபத்து இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காரானது முற்றாக தீயிலிருந்து நாசமாகியுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். தீ விபத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என தெரிவித்த போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.